இது கருங்காலியில செய்யப்பட்ட srichakram. இது கருங்காலிங்க. இதுல வந்து எந்திரம் மாதிரி செஞ்சிருக்காங்க பாருங்க. அதான் இது srichakram. இதோட த்ரீ டைமென்ஷன் இப்படி ஹைட்டா இருக்கும் பாருங்க. அது வந்து மகாமேரு. மகாமேரு வந்து நிறைய கோயில்கள்ல இருக்கு. காஞ்சிபுரத்துல இருக்காங்க, கோயில்ல இருக்காங்க. ஒரு சில கோயில்கள்ல srichakram இருக்காங்க. நம்ம அதிகமா பார்க்க முடியாத இடத்துல இருக்காங்க. நீங்க கோயிலுக்கு போய் முக்கியமா அம்மன் கோயில் போங்க. கொல்லிமலை போனாலும் சரி, திருவண்ணாமலை போனாலும் சரி, ஏதாவது இந்த மாதிரி பெரிய பழங்காலத்து கோயில்கள்ல போங்க. போனீங்கன்னா அம்மனுக்கு இருப்பாங்க, அம்மன் இருப்பாங்க. நீங்க சிவன் கோயில் போக போனாலும் சரி, இல்லை அம்மன் கோயில் போனாலும் சரி, அங்க அம்மன் இருப்பாங்க. அம்மனுக்கு அந்த வச்சிருக்காங்க பாருங்க, கருவறையிலேருந்து கொஞ்சம் வெளியில வந்து நம்ம சாமி கும்பிடுறது கியூல நிற்போம் பாருங்க. அதுல இருந்து அடுத்தது வெளியில வந்த பிறகு ஒரு இடத்துல தரையில ரவுண்டா ஒரு ஒரு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. ரவுண்டா ஒன்று இருக்கும், சின்னதாக மேடு மாதிரி இருக்கும். ரவுண்டா கட்டியிருப்பாங்க. நடுவில் ஒரு ரவுண்ட் இருக்கும், நடுவில் நடுவில் சின்னதாக ரவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டா கட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அது ஏன் கட்டி வச்சிருக்காங்க, எதுக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அங்கேருந்து அந்த ரவுண்டா கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கு நேராக தலையில பாருங்க, உச்சியில வந்து srichakram அமைச்சிருப்பாங்க, மகாமேரு அமைச்சிருப்பாங்க மோஸ்ட்லி.